அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இன்னைக்கு இந்த வாழைத்தண்டை பார்த்ததும் உங்கள் கூட ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கணும்னு நினச்சேங்க. அதுக்கு முன்னாடி இதை பார்த்ததும் எனக்கு நான் பள்ளி பருவத்தில் படித்த ஒரு இரட்டுற மொழிதல் பாடல் ஞாபகம் வந்துச்சு. அதை சொல்லட்டுமா? தலைவாரி பூச்சூடி தண்டை அணிந்து இலை விரித்து நல்லுணவை ஈயும் விலை மதிக்க ஒண்ணா பரம்பரையை உற்பத்தி செய்திடும் நற்பெண்ணாகும் வாழை மரம். அதாவது இந்த வாழை மரமானது பெண்ணோடு ஒப்பிட்டு பாடப்படுங்க. தலைவாரி பூச்சூடி, தலைவாரினா பெண் என்ன பண்ணுவாளாம், தலைவாரி பூச்சூடுவாளாம். அதே மாதிரி வாழை மரமானது இலைகள் பார்த்திங்கன்னா நம்ம பெண்ணோட தலை மாதிரி விரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்படி விரிஞ்சு பூ, வாழைப்பூ அதில் இருக்கும் இல்லையா? தலைவாரி பூச்சூடி தண்டை அணியும், வாழையில் தண்டை இருக்கும், பெண்கள் தண்டை அணிவாங்க. இலை விரித்து நல்லுணவை ஈயும், பெண்கள் என்ன பண்ணுவாங்க, இலை போட்டு எல்லாருக்கும் வந்து உணவு பரிமாறுவாங்க. அதே மாதிரி இந்த இலையானது வாழை மரம் வந்து உண்பதற்கு கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி இலை விரித்து நல்லுணவை ஈயும் விலை மதிக்க ஒன்னா பரம்பரையை உற்பத்தி செய்திரும். விலை மதிக்கவே முடியாத பரம்பரையை பெண்ணும் உற்பத்தி செய்வா, இந்த வாழை மரமும் உற்பத்தி செய்யும் இல்லையா? நற்பெண்ணாகும் வாழை மரம். அதே மாதிரி பெண்ணோட இந்த வாழை மரமானது ரொம்பவே புனிதமாக ஒப்புமை செய்யப்படுது. இந்த பாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். இதை பார்த்ததும் எனக்கு இதிலிருந்து ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அப்போ சட்டுன்னு இதையே நம்ம சொல்லக்கூடாதுன்றதுக்காக நான் சொன்னேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வாழைத்தண்டில் இருந்து வாழைத்தண்டு திரி எப்படி திரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே நல்லது, ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் அது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் இந்த பதிவு கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எப்படி திரி திரிக்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த வாழைத்தண்டுலேருந்து நம்ம திரிக்கிற திரியானது மிகவும் நல்லது. இதனால் பல பயன்கள் இருக்குது. இந்த வாழைத்தண்டுலேருந்து நம்ம திரிக்கிற திரியை வச்சு நம்ம விளக்கேற்றும் பொழுது முன்னோர்களின் சாபத்திலிருந்து நம்ம நீக்க முடியும். முன்னோர்களின் சாபத்திலிருந்து நாம் விடுபடலாம். அதை தவிர்த்து வேறு என்னென்னா, நமக்கு ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் அது சரியாயிடும். தோஷங்களை தீர்க்கவும் நிவர்த்தி செய்யவும் கூட இந்த வாழைத்தண்டிலிருந்து எடுக்கப்படும் நாரானது பயனுள்ளதாக இருக்குது. இதை செய்யணும்னு நினைக்கிறவங்க உங்கள் கையாலேயே நீங்கள் அந்த திரியை எடுத்து காய வச்சு உங்கள் கையாலேயே ஏற்றுங்க. அது இன்னமும் நல்ல பலனை தரும். இப்போ எப்படி எடுக்கிறதுங்கிறத நான் சொல்கிறேன் வாங்க. நான் ஆல்ரெடி வாழைத்தண்டோட மேல் பாகத்தை எடுத்துட்டேன், பிரித்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம தண்டு மட்டும்தான் இருக்குது. அரியமனை எடுத்துக்கோங்க. அரியமனையில் இப்படி இப்படி சுற்றி ஒரு ரவுண்டு மாதிரி அடிங்க. அடிச்சுட்டு கொஞ்சம் ஒட்டி இருக்கிற நேரத்தில் இப்படி நீங்கள் இப்படி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுதா, இப்படி வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கையால் இப்படி சுருட்டணும். இப்படி சுருட்டுனீங்கன்னா அது தானாக திரி சுரும். அப்படியே இதை இழுத்து இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இந்த சுருட்டி வச்சுருக்கீங்கள்ல, இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக அப்படி மெதுவாக அப்படி இழுத்து இப்படி சுருட்டுங்க. சுருட்டுனீங்க அப்படின்னா அப்படியே இந்த நாரானது சுருளும். தெரியுதுங்களா? இது மாதிரி இது நம்ம ஒன்றே ஒன்று ஏற்ற முடியாது, நம்ம கலெக்ட் பண்ணணும். இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு நம்ம கலெக்ட் பண்ணி தான் மொத்தமாக சேர்த்து தான் நம்மளால் வந்து அந்த திரியை வந்து உருவாக்க முடியும். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கே நான் சுருட்டி வச்சுருக்கேன்னா அப்படியே இதை சுருட்டினீங்கன்னா அதுவே தானாக சுருண்டுரும். நம்ம நம்ம நீளத்துக்கு ஏற்ற மாதிரி சுருட்டிக்கலாம். இந்த மாதிரி சுருட்டிக்கலாம். இப்படி எடுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. மறுபடியும் செஞ்சு காமிக்கிறேன். இப்படி ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு நம்ம வீட்டில் வாழைத்தண்டு பொரியலோ கூட்டோ செய்ய போகிறோம் அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ண இந்த நாருங்களை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்படி எடுத்துட்டு நம்ம இழுக்க இழுக்க இந்த நாரானது வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி சுருட்டி இப்படி எடுக்கலாம். இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம சேர்த்து வச்சுருக்கிறது, நம்ம எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துட்டு நம்ம திரித்தோம் அப்படின்னா திரியாக மாறிடும். இது மாதிரி இந்த மாதிரி மாறிடும். இந்த மாதிரி ஒரு 10 கிட்ட எடுத்து நம்ம திரிச்சோன்னா ஒரு திரி தடிசாக வரும். நம்ம வந்து போடலாம். உங்களுக்கு காமிக்கிறதுக்கு நான் ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி திரித்து வச்சுக்கலாம். அப்படியே ஃபேன் காற்றுல வச்சிங்கனாலும் அப்படியே காஞ்சிரும். இதை அழகாக வச்சு நம்ம வந்து விளக்கில் போட்டு நெய் சுத்தமான பசு நெய் அல்லது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், இதில் ஏதாவது ஒன்று வச்சு ஏற்றிக்கணும். மண் விளக்கே ஏற்றுங்க. மண் விளக்கில் ஏற்றுறதுங்கிறதே ரொம்ப நல்ல விஷயம். உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் முன்னாடி இதை செஞ்சு வச்சு தடிசாக சேர்த்து இந்த மாதிரி தடிசாக சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்கள் குலதெய்வம் கோயிலில் போயிட்டு நீங்கள் விளக்கு ஏற்றுவீங்க இல்லையா, மண் விளக்கு ஏற்றுவீங்க இல்லையா, அகல் விளக்கு, அந்த அகல் விளக்கில் இந்த திரியை போட்டு நீங்கள் ஏற்றுனீங்கன்னா அது வந்து ரொம்ப நல்ல ஒரு பலனை உங்களுக்கு தருங்க. செஞ்சு பாருங்கள். இதை நம்ம ஏற்றதுனால முன்னோர்களின் சாபத்திலிருந்து நம்ம விடுபடலாம். நமக்கு ஏதாவது ஒரு தோஷம் இருக்குது, முன்னோர்களுடைய இது ஏதாவது இருக்குன்ற பட்சத்துலையும் அதுவும் சரியாயிடும். இதை தவிர்த்து நம்ம ஏதாவது தவறு தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தவறு செஞ்சுருந்தா கூட அந்த பாவங்களிலிருந்தும் நம்மால் விடுபட முடியும். இப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ ஒன்றுமே இல்லை. இப்போ வீடு கட்டுறோம், வீடு கட்டும்போது பள்ளம் நோண்டுவோம். பள்ளம் நோண்டும்போது எத்தனையோ உயிர்களை நம்ம வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அழிக்க தான் செய்கிறோம் இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு செய்கிறது கிடையாது, தெரியாமல் செய்கிறது தான். இது எல்லாமே நம்மளுக்கு பாவ கணக்கில் தான் வந்து விழும். இது இந்த மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலோ, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன், தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம செய்கிற பாவங்கள் எதில் என்னவா இருந்தாலும் சரி, அதிலிருந்தும் நம்மால் விடுபட முடியும். அதே மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, நம்ம முன்னோர்கள் செஞ்சது நமக்கு தான் தாக்கும், நமக்கு அந்த பாவம் வரும்னுட்டு, அது எல்லாமே வந்து இந்த திரியை நீங்கள் ஏற்றுறது மூலயமா நிவர்த்தி ஆகுங்க. செஞ்சு பாருங்கள். மிக்க நன்றி. இது பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. ஓம் முருகா.